இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து நாலாம் திருமொழி. இது திருச்சேர பாசுரம். புரியுதா? நாச்சியார் கோயில் முடிஞ்சிருத்து பக்கத்திலே திருச்சேர அந்த மாதிரி சொல்ல வந்தா முதல் பாசுரம். கண் சோர வெங்குருதி வந்திழிய வெந்தழல் போல் கூந்தடானை மண் சேர முலை உண்டமாமதலாய் வானவர்த்தம் கோவே என்று விண் சேரும் இளந்திங்கள் அகடு உறிஞ்சி மணிமாடமல்கு செல்வத் தஞ்சேர எம்பெருமான் தாழ் தொழுவார் காண்மின் என் தலை மேலாரே. அந்த திருச்சேர பெருமாளை சேவிக்கிறவர் என் தலை மேலே இருக்கார் அப்படிங்கிறார் நம்ம திருமங்கையாழ்வார். அதான் அர்த்தம். ஊரை பற்றி சொல்கிற, பெருமாளை பற்றி சொல்கிறார். கண் சோர வெங்குருதின்னு வந்து இழிய வெந்தழல் போல் கூந்தலாளை, பூதனையை சொல்கிறார். வெந்தழல் போல் கூந்தலாளை, அப்படியே சம் குரு சேப்பு கல்லெல்லாம் இருக்கு அவன் தலைமுறை அப்படி சொல்கிறார். புரிஞ்சுங்களா? வெந்தழல் போல் கூந்தலாளை கண் சோர, அவன் கண் மயங்கும்படியாக வெங்குருதி வந்து இழிய, ரத்தம் வருதோ உடம்புலேருந்து, மண் சேர முலையுண்ட பாமதலாய், இது மாதிரியாக அவள் முலையை உண்ட பெருமானேன்னு கூப்பிடுறார். வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை. இப்போ கொஞ்சம் அர்த்தம் மாற்றி போட்டுக்கணும், அவள் தான். கண் சோர வெங்குருதேன் கண் சோர வெங்குருதி வந்து இழிய வெந்தழலால் போல் கூந்தலாளை மண் சேர முலையுண்ட மாமதலாய் வானவர்த்தம் கோவே என்ன, இப்படிலாம் பெருமாளை சொல்கிறான். விண் சேரும் இளந்திங்கள் அகடு உறிஞ்சி மணிமாட நல்கு. அந்த ஊரில் திருச்சேர பெரிய பெரிய மாடம் இருக்கு. அந்த மாடத்தினோட உச்சியெல்லாம் என்ன பண்ணுறது? விண் சேர விண் சேரும் இளந்திங்கள், சந்திரன் இருக்கு, அதனோட வயரை தொடருது. அகடுன்னு அதனோட வயரை உறிஞ்சின்னா இடிக்கிறது. அவ்வளோ பெரிய மாடங்கள்னு அர்த்தம் பண்ணிக்கணும். புரிஞ்சு? வேற ஒன்றும் இல்லை, இது கற்பனை. நல்லா புரிஞ்சுக்குவோம். விண் சேரும் இளந்திங்கள் அகடு உறிஞ்சி மணிமாடமல்கு, இப்படியான உயரமான மாடங்கள் இருக்கிற செல்வத்தன் சேரை எம்பெருமான் தாழ் தொழுவார் காண்மின். அந்த பெருமாள் திருவடியை சேர்பவர்கள் காண்மின், என்ன என் தலையில பாருங்க, காண்மின் என் தலை மேலாரே. அதான் படிக்க முடியுமா? கண் சோர வெங்குருதி வந்திழிய வெந்தழல் போல் கூந்தலாளை மண் சேர முலையுண்டமா முதலாய் வானவர்த்தம் கோவே என்று விண் சேரும் இளந்திங்கள் அகடு உறிஞ்சி மணிமாடமல்கு செல்வத் தஞ்சேரை எம்பெருமார் தாழ் தொழுவார் காண்மின் என் தலை மேலாரே. அம்புருவ வரிநெடுங்கண் அலர்மகளை வரை அகலத்து அமர்ந்து.
மல்லல் கொம்புருவின் விளங்கனி மேல் இளங்கன்று கொண்டு எரிந்த கூத்தர் போலாம் பம்பலரும் தன் சோலை வன்சேரை வான் உந்து கோயில் மேய எம்பெருமான் தாழ் தொழுவார் எப்போதும் என் மனத்தே இருக்கின்றாரே. அப்படி பெருமாளுடைய திருவடியை சேர்த்து என் மனசுல இருக்கார். மேல தலா சொன்னார், இப்ப மனசுல இருக்கார். அம்புருவ மறிநெடுங்கண் அலர்மகளை வரையகலத்து அமர்ந்து. அம்புருவன அம்புருவ அழகான புருவம், அப்புறம் வரிநெடுங்கண் பெரிய கண் அப்படின்னு இருக்கிற அலர்மகளை மலர் மேல் இருக்கிற லக்ஷ்மியை, அந்த அலர்னா மலர், புரிஞ்சுதா? வம்புருவ வரிநெடுங்கண் அலர்மகளை வரை அகலத்து அமர்ந்து தன்னுடைய மார்பில் வச்சுட்டு இருக்கார் சுவாமி. மல்லல் கொம்புருவின் விளங்கனி மேல், மல்லெல்லாம் ரொம்ப திடகாத்திரமான கொம்பு பிரான்ச்சஸ் எல்லாம் இருக்கு அந்த மரத்துல. அந்த கொம்புருவின் விளங்கனி மேல், விளாங்கனி இருக்கு மேலே, கற்பனை பண்ணிக்கோங்க, ஒரு மரம் இருக்கு, அதுல பழமெல்லாம் இருக்கு. அதை இளங்கன்று கொண்டு எரிந்த இந்த க மழை மழை வர்றதுக்கோசரம் எரிகிற கல்லாக அந்த அசுரனா வந்தான் ஒரு கன்று, அதை வீசுறார். அதுதான் சொல்றேன், இளங்கன்று கொண்டு எரிந்த கூத்தர் போலாம். கூத்தர்னா பைத்தியக்காரன் போல் இருக்கே அப்படின்னு நினைக்க முடியாத அந்த கிருஷ்ணன். பம்பலரும் தன்சோலை பண்சேரை வானுந்து கோயில் மேய, கொம்புனா வாசனை இருக்கிற குளிர்ச்சியான சோலைகள், வன்சேரைனா திருச்சேரையை சொல்றார். வான் உந்து கோயில் மேய, வான் உயரத்துக்கு இருக்க அந்த கோவில், அதில் இருக்கிற பெருமாள் எம்பெருமான் தாழ் தொழுவார் எப்பொழுதும் என் மனத்தே இருக்கின்றாரே. எப்பொழுதும் என் மனசுல இருக்கார். இதுல ஒரு பெரியவா ரொம்ப விசேஷமான அர்த்தம் பண்ணியிருக்கா. என்னன்னா, பெருமாள் எங்கேயாவது உட்காந்துக்கலாமான்னு பார்த்தானா, இப்படி இப்படி தேடின்னு வந்தானா, திருமங்கை ஆழ்வாரோட மனசுல உட்காந்துக்கலான்னு பார்த்தா இடம் இல்லையா. ஏன்னா பெருமாளை சேவிக்கிறாரெல்லாம் அவன் மனசுல இருக்காதான், பெருமாள் திரும்பி போய்டுறான் அப்படின்னு பெரியவா அர்த்தம் பண்ணார். கொஞ்சம் இந்த பாசுரத்திலேயே தொண்டர்களுக்கு கொடுக்குற பெருமை சொல்றார் திருமங்கை. புரியுங்களா? பெருமானே திரும்பி போயிட்டான், ஏன்னா ரூம் ஃபுல்லாக இருக்குது, எல்லா தொண்டர்கள் உட்காந்துருக்காங்க, நமக்கு இடம் இல்லை இந்த பெரு திருமங்கை ஆழ்வார் மனசுல அப்படின்னு போயிட்டதா பெரியவா அர்த்தம். சேர்ந்து பிடிக்கலாமா? அம்புருவ வரி நெடுங்கண் அலர்பகளை வரையகலத்து அமர்ந்து மல்லல் கொம்புருவ இளங்கனி மேல் இளங்கன்று கொண்டெறிந்த கூத்தர் போலாம் வம்பலரும் தஞ்சோலை வன்சேரை வான் உந்து கோயில் மேய எம்பெருமான் தாழ் தொழுவார் எப்பொழுதும் என் மனத்தே இருக்கின்றாரே. மீதோடி வாழ்கையிரு மின்னிலக முன்விலகும் உருவினாளை காதோடு கொடிமூக்கு அன்று உடன் அறுத்த கைத்தலத்தா என்று நின்று தாதோடு வண்டலம்பும் தன்சேரை எம்பெருமான் தாளையேத்தி கோதோடு புனல் தூவும் புண்ணியரே விண்ணவரில் புலிகின்னாரே. மீதோடி வாழ் எயிறு, வாழ் எயிறு மீதோடி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. வாழ் மாதிரியா இருக்கிற பல்லு அப்படி வெளியில வந்திருக்கான் அப்படி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. மீதோடி வாழ் எயிறு மின்னிலக, அது பளபளன்னு வெளியில தெரியுது. யாரை சொல்றாருன்னா சூர்பனையை சொல்றார் இதெல்லாம். மீதோடி வாழ் எயிறு மின்னிலக முன்விலகும் குருவினாளை அப்படி முன்னாடி வந்து நிற்கிறார். அவர் சூர்பன பிராமன் முன்னாடி நிற்கிறார், லக்ஷ்மணன் முன்னாடி நிற்கிறார் அப்படின்னு கற்பனை பண்ணி. காதோ அப்படிப்பட்டவளை காதோடு கொடி மூக்கு அன்று உடன் அறுத்த கைத்தலத்தா என்று நின்று, அர்த்தம் புரியுது. காதோடு மூக்கே அரித்தார், கைத்தலத்தான கை அப்படிப்பட்ட வலிமை உடையவனே அர்த்தம். என்று நின்று தாதோடு வண்டலம்பும் தன் சேரை எம்பெருமான் தாழையேத்தி. தாதுன்னா மகரந்தம், மகரந்தம் இருக்கிற பூ. தாதோடு வண்டு அலம்பும், அந்த மகரந்த தேன் சாப்பிட வர்றது வண்டு, அந்த மகரந்தத்தோட அலை கழிக்கிறது. தானோடு வண்டலம்பும் தன் சேரை எம்பெருமான் தாழையேத்தி போதோடு புனல் தூவும். போதுன்னா இங்க மலர், பூவோட சேர்ந்து நீரும் சேர்த்து சேர்க்கிறா பெருமாளுடைய திருவடியில். போதோடு புனல் தூவும் புண்ணியரே விண்ணவரில் புலிகின்னாரே. நித்திய சூரியர்களை விட இவர்கள் பெரு பொலிந்தவர்கள் அர்த்தம். விண்ணவரை விட இவர்கள் மிகுந்த முக்கியமானவர்கள், பெரியவர்கள் அர்த்தம். புலி புரியுது? படிக்கலாமா? மீதோடி வாழ் எயிறுமின் நிலக முன்விலகும் குருவினாளை காதோடு கொடிமூக்கு அன்று உடன் அறுத்த கைத்தலத்தா என்று நின்று தாதோடு வண்டலம்பும் தன்சேரை எம்பெருமான் தாளையேத்தி போதோடு புனல் கூவும் புண்ணியரே விண்ணவரில் புலிகின்றாரே. தேராளும் வாளரக்கன் தென்னிலங்கை வெஞ்சமத்து பொன்றி வீழ போராடும் சிலையதனால் புருகணைகள் போக்குவித்தாய் என்ன நாளும் தாராளும் வரைமார்பன் தன்சேர எம்பெருமான் உம்பராளும் பேராளும் பேரோதும் பெரியோரை ஒருகாலும் பிரியேனே.
தேராளும் வாளரக்கன். ராவணனை சொல்றார், தேர் இருக்கு அவனுக்கு, வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை. தென்னிலங்கை வெண் சிமத் உன் சமத்து புன்றி வீழ, கொடுமையா சமம்னா சண்டை, பொன் சமத்து புன்றி வீழ இறந்து விழும்படியாக பொன்றி வீழ போராளும் சிலையதனால் புருகணைகள் போக்குவித்தாய் என்று. போராள் சண்டை போடுற வில்லு கணையன்னா அம்புகளை செலுத்தினாய் என்று. நாளும் தாராளும் வரை மார்பன் தஞ்சேர எம்பெருமான். அப்படி தான் தா நாளும்னா தினந்தோறும், தாராளும்னா மாலை போட்டுன்னு இருக்கார். வரைமார்பன் மா மலையை போன்ற மார்பை உடையவன். தஞ்சேர எம்பெருமான் உம்பராளும், உம்பர்களை ஆண்டு கொண்டிருக்கிறான், விண்ணவர்களை ஆள்கின்றவன். உம்பராளும் பேராளன் பேரோதும் பெரியோரை உருகாலும் பிரிகிறேனே. பேராளன்னா பெரிய நிறைய பெயர்களை உட உடையவன், பேச பேசப்படுகின்றவன் மற்றவர்களா. கச்சிதா அப்படின்னு ஒரு திருநாமம் விஷ்ணு சகஸ்ரநாமம். பெருமாளை வசத்தியாவோ தாழ்த்தியாவோ யாரோ பேசின்னு இருப்பா, பேசாமல் ஒத்துன்னு இருக்க மாட்டான். அதனால் பேராளன் பேரோதும், இந்த ஆயிரம் திருநாமங்கள் நமக்கு தெரியும். அதை சொல்லும் பெரியோரை உருகாலும் பிரிகேனே. கஷ்டமில்லை, படிக்கலாமா? தேராளும் வாளரக்கன் தென்னிலங்கை வெஞ்சிமத்து ஒன்று வீழ போராளும் சிலையதனால் புருகணைகள் போக்குவித்தாய் என்று நாளும் தாராளன் வரைமார்வன் தஞ்சேர எம்பெருமான் உம்பராளும் பேராளும் பேரோதும் பெரியோரை உருகாலும் பிரிகிலேனே. இந்த மேல சொன்னதுக்கு பாருங்க, போக்குவித்தாய் என்று பேராளன் பேரோதும் பெரியோரை பிரிகிலேன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நடுவில் இருக்க திருச்சேர பெருமாளை கொண்டு. அடுத்து அஞ்சு எத்தனாவது பாசுரம் இது? அஞ்சாவது பாசுரம். வந்திக்கும் மற்றவர்க்கும் மாசுடம்பில் வல் அமரர் தமக்கும் மல்லேன் முந்திச் சென்று அறிவுருவாய் இரணியனை முரண்ணழைத்த முதல்வர்க்கு அல்லால் சந்தப்பூ மலர்ச்சோலை தஞ்சேரை எம்பெருமான் தாளை நாளும் சிந்திப்பார்க்கு என்னுள்ளம் தேனூரி எப்பொழுதும் தித்திக்குமே. இங்கேருந்து அர்த்தம் பண்ணிக்கலாம். அறிவுருவாய், அறிவுருனா நரசிம்மனாய், முந்தி சென்று முன்னாடி வந்தார் பெருமாள். முந்தி சென்று தானே போய் சேர்ந்தான். முந்தின்னா போய் அடையிறது, இரணியன் இவற்றை வரத்துக்கு காத்துட்டு இருக்கிறது இல்லை. முந்தி சென்று அறிவு அறிவுருவாய் முந்தி சென்று இரணியனை முரண்ணழித்த முதல்வர்க்கு அல்லால், அந்த இரணியனுடைய வலிமையை போக்கின அந்த முதல்வர்க்கு அல்லால் வந்திக்கும் மற்றவர்க்கும், மேல மந்திரம் முதல்ல என்ன படிக்கும், வந்திக்கும் மற்றவர்க்கும் மாசுடம்பில் வல் அமணர் தனக்கும் அல்லேன். வந்திக்கும் மற்றவர்க்கும் அந்த அது வந்து பௌத்த மதத்தை சேர்ந்தவர்களை சொல்றான்னு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா. வந்திக்கும் மற்றவர்க்கும் இன்னும் வந்தே வந்தேன்னு இருக்கிற நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருப்பாளாம் அந்த பௌத்தர்கள். அதனால் அந்த வந்திக்கும் மற்றவர்க்கும் அப்படிங்கிறத பௌத்த மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் மாசுடம்பில் வல் அமணர் தனக்கும் அல்லேன், ஜெயின மதத்தை சமண மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் நான் அல்லேன். இந்த முதல்வர்களுக்கல்லால், இந்த இரணியனை கொண்ட முதல்வர்க்கு அல்லால் அவர்களுக்கு அல்லேன்னு அர்த்தம் பண்ணிக்க கொஞ்சம் நல்லா இது தனியாக ஒரு அர்த்தம் ஆயிடுது. இப்போ ஊரை பற்றி சொல்கிறேன். சந்தப்பூ மலர்ச்சோலை தஞ்சேரை எம்பெருமா தஞ்சேலை எம்பெருமான் தாளை. சந்தப்பூன்னா சந்தனப்பூ இருக்கிற சோலைகள். சந்தப்பூ மலர்ச்சோலை தஞ்சேரை எம்பெருமான் தாளை நாளும் சிந்திப்பார்க்கு என் உள்ளம் தேனூரி எப்பொழுதும் தித்திக்குமே. அவனை பற்றி நினைப்பவர்களுக்கு என்னுடைய உள்ளம் தேனூரி எப்பொழுதும் தித்தித்து கொண்டிருக்கும். படிக்க முடியுமா? பந்திக்கும் மற்றவர்க்கும் மாசுடம்பில் வல் அமரர் தமக்கும் அல்லேன் முந்திச் சென்று அறிவுருவாய் இரணியனை முரண்ணழித்த முதல்வர்க்கு அல்லால் சந்த பூ மலர்ச்சோலை தஞ்சோலை எம்பெருமான் தாளை நாளும் சிந்திப்பார்க்கு என் உள்ளம் தேனூரி எப்பொழுதும் தித்திக்குமே.